அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்பது மிகப்பெரிய தோல்வி பயத்தில், அந்த அச்சத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மர நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பை எல்லாம் அவர் நடக்க நடக்காது, அவர் கிண்டலும் கேலியுமாக பேசியிருந்தார்கள். இன்றைக்கு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர் இந்த அறிவிப்பை அறிவித்திருப்பது என்பது தேர்தல் தோல்வி பயத்தில் தான் அறிவித்திருக்கிறார்கள். அவர் என்ன அறிவிப்பு அறிவித்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தில்லிக்கும் தமிழ்நாட்டுக்குமான தேர்தல் தான். தில்லி ஜெயிக்கப் போகிறதா, தமிழ்நாடு ஜெயிக்கப் போகிறதா என்பதுதான் தேர்தல். ஆகவே பாஜகவோடு இணைந்து செயல்படக்கூடிய அதிமுக இன்றைக்கு அது அதிமுக அல்ல, அமித்ஷா திமுகவாக அது மாறிவிட்டது. ஆகவே ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை திட்டங்கள் அறிவித்தாலும் அத்தனை திட்டங்களுமே அத்தனை வாக்குறுதிகளுமே ஏமாற்றக்கூடிய ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வாக்குறுதியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை மக்களும் நம்ப போவதில்லை. அதாவது அவங்க கட்சிக்குள்ளே அது பேசுகிறாங்க, கூட்டணி தொடர்பாக பேசு பேசுகிறார்கள் அல்லது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசுகிறார்கள் என்று செய்திகள் சொல்கின்றன. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவில் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது கோட்பாட்டு அடிப்படையில் இருக்க வேண்டும், பேரம் பேசுவதற்காக இருக்கக்கூடாது. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது நீங்கள் கோட்பாட்டு அடிப்படையில் அந்த கட்சி ஏற்றுக்கொள்கிறதா, india முழுக்க அதை ஏற்றுக்கொள்கிறதா, அது இந்திய இந்திய தலைமை காங்கிரஸ் வந்து அதை அறிவிக்கிறதா என்று தான் பார்க்க வேண்டுமே ஒழிய, தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசுவது என்பது கோட்பாட்டு அடிப்படையிலா அல்லது பேரம் பேசுவதற்கா என்று அவர்கள் தான் விளக்க வேண்டும். கோட்பாட்டு அடிப்படையில் என்றால் அதை நாம் வந்து வரவேற்கலாம். ஆனால் அதை வைத்துக்கொண்டு பிளாக்மெயில் செய்வது அல்லது அதை வைத்துக்கொண்டு பேரம் பேசுவது என்று அவர்கள் முன்னெடுத்தால் மக்கள் அவர்களை நம்ப மாட்டார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது பாஜகவை வீழ்த்தக்கூடிய தேர்தல். ஏனென்றால் பாஜக இந்த அரசியல் களத்தில் பலரை இறக்கி விட்டிருக்கிறது. ஒருவர் வந்து vijay அவர்களையும் இன்னொருவர் சீமான் அவர்களையும் இந்த களத்தில் இறக்கி விட்டிருக்கிறது. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணி குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அதை செய்கிறார்கள். ஆகவே அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு காங்கிரசும் அதில் செயல்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கின்றோம். ஆக அவர்களிடம் அவர்கள் முன்னெடுக்கின்ற அந்த முன்னெடுப்பு என்பது நேர்மையாக சரியாக இருந்தால் மக்கள் ஆதரிப்பார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு பரவி நிரவி இருக்கின்ற ஒரு கட்சி எது என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிமுக திமுகவுக்கு அடுத்தபடியாக இந்த கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் திமுகவுக்கு அடுத்தபடியாக வாக்கு வங்கி வலிமை உள்ள ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நேர்மையாக உண்மையாக உழைக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கு வந்து இந்த களத்தில் வந்து நாங்கள் இருந்து செயல்படுகின்றோம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களிலும் நாங்கள் வந்து தொகுதியை கேட்போம். போன முறையும் கேட்டோம், இந்த முறையும் கேட்போம். கட்டாயம் இந்த முறை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இந்த கோரிக்கை வைப்போம்.